ஹரிஹ ஓம். பத்ரம் கர்ணேபிः शृणुयाम தேவாः, பத்ரம் பஷ்யேமாக்ஷபிர்யஜத்ராः, ஸ்திரைரங்கைः துஷ்டுவாகும்சஸ்தனூபிः விஷயமதேவ யதாயுः. ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்ரஸ்தவாः, ஸ்வஸ்தி நः பூஷா விஸ்வவேதாः, ஸ்வஸ்தி நஸ்தாக்ஷ்யோ ஹரிஷ்டநேமிः, ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வணக்கம். VA business நேயர்களுக்கு இந்த மாத ஜூன் மாதத்தினுடைய பலன்கள் மற்றும் கிரக நிலவரங்களை நம்ம இப்போ பார்ப்போம். பொதுவாக ஜூன் மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது, பிரமாதமாக இருக்குது. குரு நல்லா இருக்கார், புதன் நல்லா இருக்கார், சுக்கிரன் நல்லா இருக்கார். அப்போ எப்படி சுவாமி எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எங்களுக்கு இது மாதிரிலாம் பிரச்சனைகள் வருது அப்படின்னா அவங்கவுங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறுங்க, பலன்கள் மாறுது. பிளானட்ரி பொசிஷன் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஜூன் 1ஆம் தேதி சூரிய உதயம் 5:52 நம்ம வந்து கால்குலேட் பண்ணியிருக்கோம். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோகிணி 3ல் லக்னம் விழுந்திருக்கு. மேலும் சூரியன் வந்து ரோகிணி 2லையும், சந்திரன் வந்து ஆயில்யம் 2லையும், செவ்வாய் வந்து புதனுடைய சாரம் ஆயில்யம் 4லையும் விழுந்திருக்கு. புதன் வந்து சந்திரனுடைய இதில் வந்து 3ல் வந்து ரிஷபத்தில் இருக்கார். ரொம்ப நல்லா இருக்கார் ஆக்சுவலாக. குரு வந்து பார்த்திங்கன்னா மிருகசேஷம் 4 மிதுனத்தில் இருக்கார். சுக்கிரன் அஸ்வினி 1, மேலும் சனி பகவான் உத்திரட்டாதி 1லையும், ராகு பூரட்டாதி 3லையும், கேது வந்து உத்தர 1ல் அதாவது சிம்ம ராசிலையும் விழுந்திருக்கிறது. இதுதான் கிரகசாரத்தினுடைய அமைப்பு. இப்போது ராசி பலன்களை மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிகளுக்குரிய ராசி பலன்கள் ஜூன் மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. சுக்கிரன் 6ஆம் ஆதி 12ல் உட்காருக்கார். அப்போது மகாலட்சுமியினோட யோகம் ரொம்ப நல்லா இருக்கு. சுக்கிரன் வந்து 15 தேதி மேலே உங்களுடைய ராசிக்கும் வந்துடுறார். குருவானவர் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். ஆக்சுவலாக குருவும் புதனும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். நல்ல அலைச்சலாக இருந்தாலும் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் ஆதியும் 12ஆம் ஆதியும் நீச்சம் பெற்றிருக்கு. அப்போது ஃபாரின்லேருந்து உங்களுக்கு ஏதாவது நல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். உங்களுக்கு இன்டைரக்ட் சப்போர்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபாரினில் இன்வெஸ்ட் பண்ணுறத மாதிரி இருந்தாலும் ரியாலிட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும், இந்த புரோக்கரேஜ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டைம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா என்ன மார்க்கெட்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பட் இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி என்ன ஸ்ட்ரென்த்து, எதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்ன்றது உங்களுடைய ஜாதகத்தில் அது அது தகுந்த மாதிரி தான் வந்து அந்த பலன்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். மேலும் வந்து ராகுவானவர் வந்து 10ஆம் வீட்டில் உட்காண்டிருக்கார். ராகு வந்து 10வது வீட்லேயும் கேது வந்து உங்களுக்கு வந்து 5வது வீட்லையும் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க ஆக்சுவலாக. அப்போது இந்த பூமி வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த பூர்வீகமான தொழில்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது. அலைக்கழைப்போட, அதாவது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், பட் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், வந்தாலும் உங்களுக்கு நல்ல லாபமாக கிடைக்குங்க உங்களுக்கு. ஏன்னா இப்போது எதுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, உங்களுடைய தசா புத்தியில் ராகு தசை எதில் போயிட்டுருக்குன்னு பார்க்கணும். உங்களுக்கு ஆரம்பத்திலேயே வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23லேருந்து 25 அந்த வயசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு தசை 40 வயசுக்கு வந்துருங்க. உங்களுக்கு இந்த டைம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜினுடைய டைம் கூட. இப்போது மேரேஜ் டைமாக இருந்தால் கூட உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் வந்து கரெக்டாக பார்த்து எப்படி பொருத்தம் பார்த்து உங்களுக்கு வந்து அந்த அமைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்லா கொடுப்பாருங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லா கொடுக்க போகிறார், நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். சனி பகவான் 11ல் இருக்கார். உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி, அதாவது அவரே இருந்து அவரே 11ல் இருக்கிறதுனால இந்த பூர்வீகமான அசட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நல்லா, அதாவது கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்வீங்க எல்லாருக்குமே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். அதுக்கான உழைப்புகள் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. மேலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் ஆனவர் 5க்கும் 2க்கும் உரியவர் பார்த்தீங்கன்னா இந்த 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சிக்கு வரார். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலேருந்து உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்க போகிறாருங்க. நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். நீங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ண போகிறீங்க. மற்றும் இந்த சுக்கிரனுடைய பார்வையினால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியாவில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். புதிய புதிய தொழில்நுட்பங்களை வந்து மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ்லேயும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ்லையும் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். வெளிநாட்டுகளுடைய தொடர்புகள் மிக நல்ல யோகத்தை தரக்கூடியது, நல்ல லாபத்தை தரக்கூடியதுங்க. மற்றும் உங்களுக்கு ஃபாரினுடைய ட்ரிப்ஸ், ஏன்னா ராகு இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் ஃபாரின்லாம் கூப்பிட்டு போவார், கண்டிப்பாக கூப்பிட்டு போவார், நல்லா அழகாக கொடுப்பார். அதை எப்படி கேபிட்டலைஸ் பண்ண போகிறீங்கன்றதை மட்டும் நீங்கள் பார்க்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அலைச்சல் கொஞ்சம் நிறையாவே இருக்கும், அது நீங்கள் வந்து you have to be டாலரேட்டுங்க. மற்றபடி வந்து சிறு குறு வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகத்தை தரக்கூடியது. இந்த லோன்ஸ்க்காக ப்ராப்பராக வந்து போய் மூவ் பண்ணியிருப்பீங்க. பெண்டிங்கில் இருக்கிறது எல்லாமே இப்போ கன்வெர்ட் ஆகிறதுக்கு, ஏன்னா குரு வந்து நல்ல பொசிஷனில் வந்துட்டார் இப்போ உங்களுக்கு. அதனால் லாபத்தையும் கொடுத்து கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுப்பார். 2-3 கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாட்டி அலைய வேண்டியிருக்கும். ஆனால் புதனுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தை கிடைக்கும். நல்ல புதிய லோன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குவாங்க. மேலும் இந்த ட்ரேடிங் பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஆக்சுவலாக இந்த புதன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. புதுசாக சைன் பண்ணுறதுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. மேலும் அவங்களே வந்து வாலண்டியராக சைன் பண்ணுறதுக்கு அவங்களே வந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக நல்ல லாபம் கொடுக்குங்க உங்களுக்கு. நல்லது, நல்ல விஷயங்கள் பார்ப்போம். மேலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் வந்து கல்யாண பாவம் அப்படின்னு கேட்பாங்க எல்லாருமே. இந்த 23லேருந்து 41 வயசு பார்த்திங்கன்னா அந்த ராகு தசை வந்துடுறதுனால தயவு செஞ்சு அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு அந்த திருமணனுடைய இல்வாழ்க்கையில் வந்து எப்படி கனெக்ட் பண்ணணுன்றதை பாருங்கள். 10 பொருத்தம் மட்டும் இருந்தால் ஜாதகத்துக்கு போருமா அப்படின்னு அப்படி கிடையாது. ஆக்சுவலாக அந்த காலத்துலாம் வந்து பொருத்தங்கள் பார்க்கவே இல்லை. இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாங்க, விட்டு கொடுத்து போயிருந்தாங்க. நான் என்கிட்ட வந்து திருமணங்கள்லாம் பண்ணி முடித்த உடனே என்னுடைய அந்த கிளைண்ட், அந்த கல்யாணமான பசங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் வருவேன். ஒரே மந்திரம் தான், சரிம்மா சாரிம்மா, இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிகிட்டே இருங்கப்பா. உலகத்தில் எல்லா ஜபமும் பண்ணுறது காட்டிலும் இந்த மந்திரம் மிகவும் மிகவும் சிறப்பான மந்திரம் அப்படின்னு சொல்லுவேன் எப்போதுமே. அப்போது அந்த விட்டு கொடுத்து போகிற தன்மை அந்த இல்வாழ்க்கைக்கு இந்த ராகு தசையில் ரொம்ப முக்கியங்க. ஆக்சுவலாக அது நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறீங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை எடுத்து போய் முடியும்ன்றது அது நீங்கள் எவ்வளோ உங்களுடைய ஜாதகத்தில், இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அது நீங்கள் பார்த்து ஒரு நல்ல ஒரு பக்க தெரிஞ்சவங்களா பாருங்கள். இல்லை யாராவது உங்களுக்கு யாரும் இது கரெக்டாக சஜஸ்ட் பண்ணலான்னு சொன்னால் என்னுடைய நம்பரும் இதில் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நல்லா சஜஸ்ட் பண்ணலாம்.
ப்ராப்ளம் இல்லாமல் இந்த மாதம் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இது வரைக்கும் 12 ராசிகளுக்குரிய ராசி பலன்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். நேயர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரியா? அது இல்லாமல் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, மற்றும் பர்சனலாக வந்து ஜாதகங்களை பார்க்கணுன்னாலும் சரி, நீங்கள் அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.